வணக்கம். நம்ம இன்னைக்கு நடிகர் பிரேம்குமார் அவருடைய வீட்டில் ஒரு பேட்டி எடுக்க வந்திருக்கோம். சார் வந்து எயிட்டிஸ் நைன்டிஸில் நாடகங்கள், திரைப்படங்கள், சின்ன திரைன்னு அவர் நடிக்காத இடங்களே கிடையாது. ஆச்சாரிய அனந்தராமன், கரைக்கு அலைகள் சொந்தமில்லை, சிவசக்தி மற்றும் பல நாடகங்களை சார் வந்து சின்ன வயசுலேருந்தே நடிச்சிருக்காரு. சிவசக்தி நாடகம் நூறாவது நாள் விழாவில் நடிகர் திலகம் sivajiganesan அவர்கள் நாடகத்துடைய வெற்றியை பாராட்டி சாருடைய நடிப்பை பாராட்டி அவரை கௌரவிச்சாங்க. sadhanai, krishnan வந்தான், gomathi ன்ற திரைப்படங்களில் சார் வந்து துணை நடிகராக நடிச்சிருக்காங்க. நிஜங்கள் நிலைக்கின்றனன்ற திரைப்படத்தில் சார் வந்து ஹீரோவாக நடிச்சிருக்காரு. சின்ன திரையில் ஏவிஎம் ப்ரொடக்ஷனில் ஒளிப்பதிவாளர் இயக்குனர் அசோக்குமார் அவருடைய இயக்கத்தில் எய்ட்ஸ்க்காக ஒரு விழிப்புணர்ச்சி டாக்குமெண்ட்ரி பண்ணியிருக்காரு மற்றும் பல ஸ்பிக் விளம்பரங்கள் பண்ணியிருக்காரு. சார் வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம் பிரவீன், நல்லா இருக்கப்பா.
சார் வந்து அவருடைய நினைவுகள், சோகங்கள், சந்தோஷங்கள், துக்கங்கள் நம்மளோட வந்து பகிர்ந்துக்க போகிறாரு சார்.
ஆமா, அதாவது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி நடந்த விஷயம் அது. அதனால திரும்பவும் அதை நினைவு கூறும்போது எனக்கு சந்தோஷமா இருக்கு. அதனால சில பேருடைய மனம், டைரக்டருடைய மனமெல்லாம் அவங்களுக்கு அது ஒரு வருத்தத்தை கொடுக்கலாம். அதுக்காக நான் இப்பவே மன்னிப்பு கேட்டுக்கிறேன். அவங்கள மனசை புண்படுத்தும்ன்ற காரணத்துக்காக நம்ம இந்த பகுதி பண்ணல. என்னுடைய விருப்பமெல்லாம் வந்து என்ன மாதிரி இளம் கலைஞர்கள், எனக்கு ஏன்னா இப்போ வந்து அறுபத்தி ஆறு வயசு ஆகுது. நாற்பத்தி நாற்பது வருடங்கள் வருடங்கள் நான் என்னுடைய வாழ்க்கையில நல்ல காலம் நான் வந்து இவருடைய அம்மா பகவான் இதுல வந்ததுல இருந்து அவங்க எனக்கு நல்லபடியா என் வாழ்க்கையில ஒரு மாற்றம் கொடுத்து நல்லபடியா வச்சிருக்காங்க. சினிமா இருந்து அடியோட வந்துட்டாலும் நானும் தாமும் உங்களுக்கு கேள்விப்பட்டீங்களா, ஒரு நடிகர் ஒருத்தர் இருக்காரு, இன்னும் கூட பண்ணிட்டு இருக்காரு. அவர் வந்து பொது சேவைகள் அது மாதிரி தொண்டெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு அவரு. நானும் அவரும் ஒரே நேரத்துல நடிகர் பல பல படங்கள்ல அவர் பண்ணார், நான் வேற மாதிரி நாடகங்கள் ஃபுல்லா டெலிவிஷன்ல அப்போ கொஞ்சம் நில்லுங்கள் ரொம்ப ஃபேமஸ் அந்த காலத்துல. அது வந்து தெரியாத ஆளே கிடையாது. அதில் நான் ஹீரோ ஆக்ட் பண்ணேன் பல நாடகம். அப்புறம் இவருடைய பி ஓ சின்னப்பாவுடைய சன்னு தெரியும், அவருடைய நாடகத்தில் ஆக்ட் பண்ணேன். பல விஷயங்கள் பண்ணா கூட என்னுடைய மா பல விஷயங்கள் மாற்றம் அடைந்தது காரணமே என் வாழ்க்கையில பிரச்சனைகள் நம்பி நான் ஏமாந்ததுதான். நான் ஸ்கூல் படிக்கும்போது எனக்கு நாடகத்துல வந்து ஒரு டி கே எஸ் பாபுன்னு வந்தது. அவர் வந்து என்னை பார்த்துட்டு, ஸ்கூல் படிக்கிற நேரத்தில் நீ வந்து நல்லா இருக்கீங்க, நீங்க நாடகத்தில் பண்ணலாம். எனக்கு சரி அப்படின்னு அது கதாநாயகன் நாடகம் பண்ணேன். இது ஒரு ஃபர்ஸ்ட் பிளேயர், அதுதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இன்ட்ரடக்ஷன். அப்புறம் எனக்கு இந்த ஆர்வம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்தது. நான் ஸ்கூல் படிக்கிற நேரம் முடிச்சுட்டு நேராக டியூஷனுக்கு போவேன். அது எப்படின்னா, தேனாம்பட்டியில் ஒரு இடம் இருக்குது, அந்த எல்லையம்மன் கோயில் ஸ்ட்ரீட்டு எங்கேயோ இருக்கு. அதில் வந்து என்னுடைய டியூஷன் கற்றுக் கொடுத்த வாத்தியார் அங்கே இருந்தார். ராயப்பேட்டையில் வெஸ்லி ஸ்கூலில் படிச்சிருந்தேன். அவருடைய டியூஷன் எடுக்கிறவர் அந்த வீட்டுக்கு ஓனர் முன்னாடியும் இந்த டியூஷனும் பின்னாடி இருக்கும். அப்போ நான் டெய்லி அவரை பார்த்து பேசும்போது கேட்டால், இவ்வளோ உனக்கு ஆர்வம் இருக்குது, நாடகம்லாம் பண்ணிருக்கீங்க, நட்பு பண்ணிட்டு வரீங்க ஸ்கூலில், என்ன பண்ணுவோம், எதிர்க்க என்னுடைய வீட்டுக்கு எதிர்க்க நாங்கள் எப்பவுமே அவருக்கு அப்பப்போ வேண்டிய அவரு கொஞ்சம் ஒரு கொஞ்சம் இப்போ வந்துட்டு இருக்காரு, அவருக்கு உதவி தேவைப்படுது. எங்கள் வீட்டில் இருக்க சாப்பாடு ஃபுல்லாக எல்லாமே அங்கே தான் அனுப்புவோம். அவர் பேங்க் மேனேஜர் சொல்லியிருந்தாரு. நான் அவங்ககிட்ட சொல்கிறேன், பாரதி கிட்ட உடனே சொன்னால் கேட்டுருவார். ஏன்னா எனக்கும் அவனுக்கும் ரொம்ப ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருக்குது, கண்டிப்பாக தம்பி உங்களை கொண்டு போய் நான் அறிமுகப்படுத்துறேன்னாரு. சரின்னு சொல்லிட்டு ஒரு நாள் காலையில் என்னை கூப்பிட்டு போனார். காமிச்சிட்ட உடனே அப்போ அவர் குளிச்சுட்டு இருந்தார், வந்து குளிச்சுட்டு இருந்தார். குளிச்சு வந்த உடனே ரூம் தோல் வரைக்கும் பட்டையில முடியும் அதுவும் இருந்தது. ஒரு டைரக்டருக்கு மாதிரியே தெரியுது. ஆனால் ரொம்ப பணிவா அன்பா, ஒன்றும் கவலைப்படாதீங்க, இவரே வீட்டுக்கு தேடி இவர் வந்ததுதான் பெரிய விஷயம், அவரே உங்களுக்காக பண்ண சொல்லியிருக்காரு. முதலே ஒய்ஃப்கிட்ட அவர் சொல்லியிருக்காரு. ஆனால் இப்போ நேரடியாக உங்களை பார்த்தேன். கடைசியில் ஒரே ஒரு கேரக்டர் மட்டும் இருக்குது. அது எப்படின்னா sridevi கூட வருது, கொஞ்சம் அது வில்லன் கேரக்டர் மாதிரி இருக்கும். இந்த படத்தை இது பண்ணால் அடுத்ததெல்லாம் உங்களுக்கு நல்லா பண்ணிடுவேன், இந்த படம் கண்டிப்பாக அந்த கேரக்டர் கொடுங்க, நல்லா உங்களுக்கு அது பண்ணிடலாம். ஆனால் நாளைக்கு நாளைக்கு காலையில் ஷூட்டிங் இருக்கும், வந்துருங்க, நான் உங்களுக்கு கன்ஃபார்ம் கன்ஃபார்மாக இது பண்ணுங்கன்னு சொல்லிட்டார். சரின்ட்டு போயிட்டு மறுநாளுக்கு கால் இன்னும் வரல பாரதி கிட்டேருந்து. அதுக்கு அடுத்த நாளும் வரவில்லை என்கிட்ட. சரி நம்ம என்ன படிப்போம், அந்த காலத்தில் வந்து செல்ஃபோனுங்க இதெல்லாம் மாடர்ன்லாம் கிடையாது. அப்புறம் ஃபோனு வீட்டு ஃபோனுங்க தான் வரும். சரி அப்படின்ட்டு என்ன பண்ணலான்னு கூப்பிட்டாங்க. ப்ரொடக்ஷன் அசிஸ்டன்ட் இருந்தார், கூப்பிட்டு என்ன அது ஒன்றும் கன்ஃபார்ம் ஷூட்டிங் நடந்துட்டு சார், இன்னைக்கு நீங்கள் இப்போ போய் போறீங்க, ஒன்றும் இல்லை, எல்லா கேரக்டரும் ஃபுல் பண்ணிட்டாங்க, அந்த ஒரு கேரக்டர் கூட பிக் பண்ணிட்டார். அப்படின்னு எனக்கு ஒரே பெரிய ஷாக், என்னடா இது, எனக்கு இவ்வளோ ப்ராமிஸ் பண்ணாரு, ஒரு இதுக்கு சொன்னாரு, எனக்கு வேலையை கண்டிப்பாக பண்ணாரு, இவ்வளோ நம்பிக்கை கொடுத்தாருன்னு சொல்லிட்டு சரி அப்புறம் எனக்குள்ள நான் காம்ப்ரமைஸ் பண்ணேன். சரி எந்த கேரக்டருக்கு அந்த sridevi கூட கொஞ்சம் நார்த் இந்தியன் பையன் அந்த டாக்டர் கிட்டார் கேரக்டருக்கு நான் ஒரு வேலை சூட் ஆகல போல இருக்கு, இதோ அவருடைய அடுத்த படத்தில் அவர் பார்க்கலாம், நல்ல கேரக்டர் கொடுப்பார் கண்டிப்பாக சொன்னார். அப்புறம் அடுத்த பல இடங்கள் போனேன், படங்கள் அப்புறம் ஆஃபீஸில் கேட்டாங்க, ஃபோட்டோங்கெல்லாம் கொடுத்தோம், எல்லாம் முடிச்சுட்டேன். அதுக்கு பிறகு அவர் அந்த வீட்டுக்கு எதிர்க்கே ஒரு வீடு, அது எப்படின்னா நம்ம வீட்டுங்களில் mgr படங்கள்ல படிக்கிட்டு உள்ளே வரோம் இல்லையா, அந்த மாதிரி வீட்டுக்கு மாறிட்டார். அது சொந்த படம் நினைக்கிறேன், சொந்த வீடா வாடகை வீடான்னு தெரியாது. அந்த வீட்டில் படிக்கட்டில் ஏறுறாரு mgr மாதிரி. நான் இப்போ அவரை பார்த்தேன், என்ன சார் நீங்கள் அதெல்லாம் நான் உங்களுக்கு எப்பவுமே சொல்லிட்டேன், நாங்கள் ஒரு ஃபோட்டோ நீங்கள் கொடுக்கணும், ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்கணும், நான் கூப்பிடுவோம், உடனே பண்ண முடியாது அப்படின்னாரு. நான் சொன்னேன் இந்த மாதிரி அவர் நம்ம இவர் பேங்க்கு அவர் அவர் பேர் எடுக்கிறது கூட டைம் இல்லை அவருக்கு. இல்லை இல்லை அப்புறம் பேசலாம், நான் பிஸியாக இருக்கேன். அப்புறம் இன்னொருத்தர்கிட்ட வந்து அப்போ வந்து அந்த அம்மா அது கிழக்கே போகும் ரயில் ராதிகா அவங்க படம் வந்து பேனர்லாம் பண்ணாங்க, சரியா கொஞ்சம் மேலெல்லாம் மூடி இது பண்ண மாதிரி இருந்தது ஒரு சுச்சுவேஷன் பேனர்ல. உடனே அவர் சத்தம் போட்டிருந்தார் அசிஸ்டன்ட், உடனே கவர் பண்ணுப்பா, அவர் ஒரே கத்து கத்துன்னு கத்துறாரு எம் ஆர் ராதா, எம் ஆர் ராதா அப்போ உயிரோடு இருக்கார், அவர் கத்திக்கிட்டு இருக்கார் அப்படின்னாரு. இதுதான் அது ஒரு அடையாளம். அதுக்கப்புறம் சரி நாங்கள் கொண்டாந்துடுறோம், சரி பார்க்கலான்ட்டு பண்ணாரு. அப்புறம் இது நிறைய பல தடவை பண்ண பார்த்து அசிஸ்டங்களை பார்த்தா அதை தரேன் தரேன் ஒன்றும் பதில் காணும். கடைசியில் ஒரு வாட்டி என்னாச்சுன்னா, நீங்கள் இவங்களுடைய வீடை சொந்தமாக வாங்கிட்டு ஜெமினி சர்க்கிள்கிட்ட போயிட்டார்.
சரி, அப்போ கூட அவர் இல்லை, சரி நான் பாலச்சந்திரா அவங்கெல்லாம் போய் பார்த்துக்கணும், இவரெல்லாம் ரொம்ப நம்பிக்கையாக இவ்வளோ பழகி இப்படி ரொம்ப ஃபேமஸாக அந்த படம் சூப்பர் ஹிட்டு, கிழக்க போகும் ரயிலும் சூப்பர் ஹிட்டாக போயிட்டு இருக்கு, சரி கண்டிப்பாக அவர் என்ன பண்ணுவார்லாம் புதுமுகம் நிறைய அறிமுகப்படுத்தான் சொல்லிட்டு ரொம்ப ஆர்வமாக அந்த வீட்டுக்கு போனேன். அந்த ஜெமினி இதில் அங்கே ரெண்டு மூணு நேரம் போனால் அவங்க யாரோ ஆஃபீஸில் இருக்கவங்கெல்லாம் இல்லை நீ அங்கே போய் பார்க்கணும், வேற இடத்துல பார்க்கணும். அப்புறம் கடைசியில் வீட்டுக்கு தானே இதுதான் சொல்லிட்டு எப்படியாவது அப்புறம் திடீர்னு ஒரு நாள் என்ன பண்ணேன், அவரை பார்த்தேன். வணக்கம் சார், ஞாபகம் இல்லை, நான் பிரேம்குமார் பேசுகிறேன். எனக்கு எப்பவுமே ஒரு விஷயம் இருக்கு, அதாவது அதெல்லாம் முறையோட உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். நான் அந்த மாதிரி போட்டோ எல்லாம் கொடுத்தேன் சார், நீங்கள் பழது வந்து நிறைய அந்த பேங்க் அதெல்லாம் இப்போ பேசுறதுக்கு நேரம் இல்லை, என்னோட மொத்த வேலை நான் அப்புறம் பார்க்கலாம் அப்படின்ட்டு வரும்னு. அதுக்கப்புறம் அவருடைய பாணியில பேசினாரு. அதுக்கப்புறம் பல முறை பார்த்து வெறுத்துட்டேன். கடைசியில் சரி நமக்கு இந்த மாதிரி இது வந்து எப்பவுமே வளரும் போது இருக்கக்கூடிய பணிவும் அந்த இதுவும் வளர்ந்த பிறகு அது இருக்கும். அதுதான் ஒரு ஒரு பெரிய ஒரு ஏமாற்றம். அதாவது எதிர்பார்த்து காத்திருந்து நம்பிக்கை நம்பிக்கை துரோகம் ஆயிடுச்சு எனக்கு. அதுதான் ஒரு சூழ்நிலை, இந்த ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு. நான் அப்புறம் vijaykumar நாடகங்கள்ல நடிச்சிருந்தேன். vijaykumar manjula ரெண்டு பேரும் சேர்ந்து சிவசக்தின்னு ஒரு நாடகம். அப்போ எனக்கு ஒரு ஒருத்த ஒரு நடிகர் நாடக நடிகர் மூலியமா எனக்கு படம், அவர் தான் director லோகநாதன் பேர், நல்லா அருமையாக பண்ணியிருந்தார். அவருக்கால எனக்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்தாரு. அது எப்படின்னா manjulaவுடைய பிரதர் நல்ல இம்பார்ட்டன்ட் கேரக்டர், ராமகிருஷ்ணா ஒரு கேரக்டர், அது ரொம்ப அருமையான கேரக்டர். நூறு நாடகம் அந்த நாடகம் போய் ரொம்ப சூப்பராக போச்சு. அதுக்கப்புறம் நூறாவது நாடக விழாவில் வந்து sivajiganesan வந்து சூட்கேஸ் இதெல்லாம் பரிசு கொடுத்தாரு. பிரபல நாடகம். அதில் எனக்கு ரொம்ப நெருங்கி கொஞ்சம் கொஞ்சமாக பழகி vijaykumar ரொம்ப க்ளோஸ் ஆகிட்டார். ரொம்ப அன்பாக இருப்பார், ரொம்ப பண்ணார். இப்படி இருக்கும்போது நான் வந்து நல்லா அப்போ நல்லபடியாக வந்துன்னு இருக்கேன், நல்லா ஒரு நாடகங்கள் இருக்கு, கொஞ்சம் பார்க்கறதுக்கு ஆளு சுமாராக இருப்பேன். அதனால இவர் விஜயகுமாருக்கு எப்படியோ ஒன்று கொண்டு கொண்டு வரணும்ப்பா அப்படின்னு, ஏன்னா உன்னை நான் கண்டிப்பாக பார்த்துருக்கேன். அப்போ என்ன பண்ணார், திடீர்னு ஒரு நாள் ஃபோன் பண்ணார், ரெடியாக இருங்க வீட்டில். என்ன எப்படி படம் இருக்கு, கேஆர்ஜி என்னுடைய ப்ரொடியூசர் பண்ண போகிற ஒரு படம், அதுக்கு புது ஹீரோ தான் வேணும்னார். அந்த சப்ஜெக்ட்டுக்கு ஆர் சுந்தரராஜ் director. ஓப்பா சரி, நம்ம பெரிய வந்து கிடைச்சாலும் பெரிய விஷயமா கிடைச்சது ஆர் சுந்தரராஜன் director. அப்புறம் கேஆர்ஜியும் பெரிய நிறைய படங்கள் பண்ணியிருந்தார். கேஆர்ஜி நல்ல ப்ரொடக்ஷன், அவர் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு விஜயகுமாருக்கு, கண்டிப்பாக பண்ணலான்ட்டு காலை அவர் அவரே வண்டி எடுத்துகிட்டு போயிட்டு, ஏன்னா நான் டைமோட போகணுன்ட்டு, ஏன்னா நைட்டு இட்டுன்னு போகிறது வந்து நைட்டு ஏழு மணி இருக்கும், ஆறு மணி ஏழு மணி நைட்டு நைட்டு. அப்போ பார்த்து கன்ஃபார்ம் பண்ணால் நாளைக்கு மறுபடி காலத்தில் ஷூட்டிங் ஹீரோக்கு. உடனே எடுத்து என்னுடைய மெஷர்மெண்ட்லாம் எடுத்தாங்க, ட்ரெஸ் எல்லாம் பண்ணிட்டு அப்பா முடிஞ்சது, ஒரு இனிமேல் ஒரு சான்ஸ், ஒரு பெரிய சான்ஸு, பெரிய ஒரு ஜாக்பாட் தான் அப்படின்ட்டு ஐடியா பண்ணி அதை மெஷர்மெண்ட் எல்லாம் முடிச்சுட்டு கா ரொம்ப ஹாப்பியாக நான் காலையில் ரெடியாக எழுந்துச்சு, ஆறு மணிக்கெல்லாம் எழுந்துச்சு ரெடியாக இருந்தேன். ஆறு மணிக்கு ஆறு மணிக்கெல்லாம் கார் வரும். அப்புறம் ஆறாச்சு, ஏழாச்சு, எட்டாச்சு, பத்து மணி ஆச்சு, ஒரு காலம் வரல. ஒருவேளை இந்த நம்ம ஃபோனில் மிஸ்டேக்காக இருக்குமா, நம்ம தான் லேண்ட்லைன் தானே. அப்புறம் வாரமாக பார்த்து அதை ஃபோன் எடுத்து பார்த்து பார்த்து கரெக்டாக இருக்குது, நான் டயல் பண்ணி பார்த்தா கரெக்டாக போகுது. அப்புறம் வேற எதுவும் மெசேஞ்சரில் ஒரு இது இருக்கும் இல்லையா, அந்த மெசேஜரில் இந்த யாரும் கால் வந்த மாதிரி இல்லை.
சரின்ட்டு என்ன பண்ணேன், சரி நம்ம கூப்பிடுவோம் அப்படியே மறுநாள் இன்னைக்கு ஒரு நாள் வெயிட் பண்ணிட்டோம், மறுநாள் இது பண்ணுவோம் கூப்பிட்டு கேட்டா, சார் என்ன சார் ஷூட்டிங், அது ஒரு கபில் தேவ்னு ஒரு பையனை போட்டாங்க, அவர் வந்து நல்லா டாலாக இருப்பார், நான் டாலாக தான் இருக்கேன், அதான் இருப்பார், அவங்க போட்டாங்க அப்படின்னா புதுமுகம் அவர், அவர் வந்து ஹார்ஸ் ரைடிங் ஏதோ அவரை வந்து அதை போட்டாங்கன்னா. அப்புறம் பார்த்தா இந்த மாதிரி அந்த படமும் எனக்கு மிஸ் ஆயிடுச்சு அந்த டைமில். அதுக்கப்புறம் சரி இப்படியான அப்புறம் நாடகங்களை நான் படித்ததால ரொம்ப நாள் நான் பண்ணியிருந்து ஏ கே வீரமசாமி எல்லாம் என் கூடயே இருப்பாங்க, ஒரு பழைய நடிகர் அவங்களாம். அந்த நேரத்தில் என்ன ஆச்சு, இவங்க ரொம்ப நம்ப முடியாது அப்பேற்பட்ட ஒரு தங்கமானவங்க வந்து ஏ எல் ராகவனுடைய ஒய்ஃபு எம்என் ராவ், அவங்க நடிப்பு அப்படிப்பட்ட ரொம்ப பிடிக்கும். ஏன்னா கிட்ட அவங்கள அடிக்கடி பேச பார்த்துருக்கேன். அப்போ நாடகம் அவர் மூலியமா முருகன் ஒருத்தர் மூலியமா ரொம்ப அறிமுகம். எனக்காகவே கார் அவங்களே ஓட்டி ஒரு கேரக்டர் இந்த கேரக்டர் நைட்டே ஃபுல்லாக புக் பண்ணணும் அப்படின்னு கொண்டு போனாங்க. அந்த படம் பேரு தெய்வ திருமணங்கள். அது வந்து ஆறு கேரக்டர் முருகருடைய கேரக்டர். அதுல sridevi க்கு ஜோடியா. அந்த விஷயம் சொன்ன உடனே ரொம்ப எனக்கு ஹாப்பி ஆயிடுச்சு. ஏன்னா பெரிய ப்ரொடக்ஷனு, மணியே ரொம்ப ஃபேமஸ், மணி ஐயர் படங்கள்லாம் ரொம்ப நல்லா தெய்வ படங்கள்லாம் பண்ணுவார். சரி இந்த படத்தில் வந்து நல்லா கன்ஃபார்ம் பண்ணிடலாம் அப்படின்ட்டு ரொம்ப ஹாப்பி வந்தேன். இந்த மாதிரி நேரடியாக கார் எடுத்து ஓட்டிட்டு வந்து என்னை தேனாம்பேட்டில் தான் அவங்க ஆஃபீஸு கொண்டு போய் காட்டணும்னு அந்த மணியெல்லாம் பேசணும். காலை நீங்கள் வந்துருங்க, உங்களுக்கு கேரக்டர் கன்ஃபார்ம் வந்து sridevi ஜோடியாக பண்ணீங்க, அவங்க மற்றவங்களாம் கன்ஃபார்ம் பண்ணாங்க, இன்னொரு கேரக்டர் லதா பண்ணாங்க அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டே இருந்தார் வரிசையா. சரி ரொம்ப ஆர்வமாக இருந்தேன். சரி அது sridevi கூட பண்ணக்கூடிய கேரக்டர் வச்சு ஒரு கேரக்டராக இருந்தாலும் அது ஒரு பெரியமா, அது ஒரு ஆர்வமாக ரொம்ப ஆர்வமாக இருந்தேன். அப்படியே ஒரு பார்க்கலாம் பண்ணலான்னு. அது மாதிரி போயிட்டு மறுநாள் காலை இதே ஃபோன் கேஸுங்க, அந்த பழைய கதைங்க வேண்டாம், ஃபோன் வரணும் மாதிரி ஃபோனு செல்ஃபோன் இல்லை அந்த நம்ம அந்த காலத்துல ஒரு ப்ராப்ளம். சரி அவன் வெயிட் பண்ண வெயிட் பண்ண அதே மாதிரி ஃபோன் கால் ஒன்றும் வரல. சரி என்ன பண்றதுன்னு அப்படி வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கு பிறகு ஏன்னா இவர் தெரிஞ்சதால அந்த அம்மாவுக்கு ரொம்ப இவங்க வேண்டியதால அவங்களே வந்து பண்ணதால ஒரு ஆளை உச்சி அனுப்பிச்சிருக்காங்க. என்னத்துக்கு அனுப்பிச்சிருக்காங்க, நான் என்னை பார்த்துட்டு சாரி சார் நாங்கள் பண்ண முடியல, ஏன்னா அவங்க வந்து லதாவுடைய பிரதர் ராஜ்குமார் அதில் வந்து ஒரு கேரக்டர் பண்றாரு அப்படின்னு. முதல்ல நான் ஃபோன் பண்ணி அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணிங்க பேசுங்க அதுக்கு அவங்க கேட்டேன் நீங்கள் ஹைட்டு வந்து இல்லைன்ட்டு அவர் என்னை விட அவர் குள்ளமாக இருப்பார் ராஜ்குமார். இது வந்து சினிமா இருந்த சங்கதி. அப்புறம் லதா ஏன்னா அதில் இன்னொரு கேரக்டர் பண்ணுறாங்க, அவன் என்ன பண்ணி அந்த கேரக்டரும் மிஸ் ஆச்சு. போது சரி நம்ம முயற்சியை விடக்கூடாது இல்லையா, விடாமுயற்சி, சரி நம்ம பண்ணுவோம், நமக்கு எல்லாம் வாய் நடிப்புகள்லாம் கிடைச்சிருக்கு, வாய்ப்பும் கிடைச்சிருக்கு, அதை பயன்படுத்திக்கலாம் அப்படியா, ஒருத்தர்னா ஒருத்தர் அப்படின்னா அப்படின்னு முடிவு பண்ணேன். அதுக்கு பிறகு திடீர்னு ஒரு வாய்ப்பு என்ன ஆச்சுன்னா, அவங்க பேனர் தேவதாஸ்ன்ற ஒரு தேவிகாவுடைய நடிகை தேவிகாவுடைய கணவர், அதாவது கனகா அப்படி சொன்னா தெரியும், கனகாவுடைய ஃபாதர், நடிகை கனகாவுடைய கனகா கட்டக்காரன் கனகாவுடைய ஃபாதர்.
அது உடனே எனக்கு அந்த வந்த பேனர்ல எனக்கு ஹீரோவா வேற போட்டாங்க. டைட்டிலாம் பண்ணிட்டு போய் படம் ரொம்ப ஆசையா இருந்தான். அவ்வளோ அடேங்கப்பா ஹீரோவுக்காக பூஜை போட்டு வாகினியில பண்ணி, அது வாகினியா எனக்கு கரெக்டாக தெரியும் ஞாபகம், ரெண்டு ஸ்டுடியோ அதில் ஒரு பூஜை பண்ணிட்டு எல்லாம் போட்டு அப்புறம் ஆ சாரி வீட்டில் பண்ணிட்டாங்க. வீட்டிலேயே ஒரு கிராண்ட் பூஜை பண்ணி பெரிய பெரிய ஆட்கள் எல்லாரும் வர வச்சு ரொம்ப நல்லா பண்ணோம். அதுக்கு ஒரு சாங் எங்கேயோ அவங்க ஸ்டுடியோவில் ரெக்கார்ட் பண்ணியிருந்தாங்க இந்த படத்துக்கு வேண்டியது. அதில் டைம் அந்த படத்து பேர் டைமண்ட் ராஜா ஆட்டின் ராணி. ஓகே, டைமண்ட் ராஜா ஆகிட்டோம் நம்ம வாழ்க்கையில அவன் தான் இனிமேல் இந்த கவலையை இனிமேல் அடுத்தது அதுதான் ஒன்று போனால் இது ரொம்ப பெரிய ஹீரோ ஆகிட்டோம்னா கடகடன்னு எல்லாம் வந்துடலாம். அவங்க வேற தேவிகா இருக்காங்க கூட சப்போர்ட், அவங்க ஒரு மெயின் ஒரு கேரக்டர் பண்றதுக்கு ஒரு பிளான். தேவிகா ஒரு இம்பார்ட்டன்ட் கேரக்டர் பண்றாங்க அதுல. அதுக்குன்னு சரின்ட்டு இதெல்லாம் ரொம்ப வாரமா நல்லா பண்ணிட்டு ரெடியா இருந்தேன். அதுக்குள்ள என்னாச்சுன்னா அவங்களுக்குள்ள ஒரு சிறிய விரசல் எனக்கு போச்சு தேவிகாவுக்கும் அவருக்கும். ஓ my God, இதை வந்து இந்த ஒரு சூழ்நிலை அவரால் தொடர்ச்சியா படத்துக்கு இந்த படத்துக்கு மேல கான்சென்ட்ரேட் பண்ண முடியல. அப்புறம் என்னை ரொம்ப அன்பா அழைச்சி கூப்பிட்டு வந்து தான் உங்களுக்கு நான் உதவி பண்ணட்டுமா பண்ணது மாதிரி ஆயிடுச்சுன்னு. அதெல்லாம் கவலைப்படாதீங்க, இந்த படம் அடுத்து நம்ம எப்படி நம்ம கூப்பிட்டா எப்போ நம்ம பண்ணலாம், அது ஒன்றும் நீ கவலைப்படாதீங்கன்னு நான் சொல்லி ஆறுதலாக அடைஞ்சேன். அது மாதிரி ஒரு சூழ்நிலை எனக்கு உருவாச்சு அதில். அதாவது அந்த காலத்துல நிறைய நான் டெலிவிஷன் நாடகங்களும் மற்றெல்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது சில ஸ்டேஜ் நாடகங்களும் நான் பண்ணிட்டு இருந்தேன். அந்த மாதிரி கேரக்டர். உடனே அப்போ ஒரு அதிர்ஷ்டம் மாதிரி ஒரு ஹீரோ தேவைப்படுது. ஆச்சாரிய அனந்தராமன் ஒரு நாடகம் நல்லா இருந்தது. அந்த நாடகம் நடித்த ஒரு கதாநாயகன் எங்கேயோ வெளியூருக்கோ எங்கேயோ போயிட்டதால அந்த நாடகத்துக்கு கேரக்டர் எனக்கு பர்மனெண்டா எனக்கு நடிக்கிற மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைச்சது. பி குமார் எனக்கு சப்போர்ட் பண்ணி அவர் மியூசிக் ஒரு டிராமா பண்ணக்கூடிய cinema cinema director film director. அந்த இடத்துல அவர் மூலியமா நான் முதல்ல அறிமுகமானேன். அவருக்கு முதல்ல வந்து என்ன ஒரு நடிகனை மாதிரியே தான் நினைச்சிருந்தார். அதுக்கு அதுக்கு பிறகு பழக பழக குடும்பத்தில் அவங்க மனைவியும் ஒரு சகோதரியா எந்த விஷயமானாலும் இருந்தாலும் என்ன நான் இல்லாம சில விஷயத்தை அவர் செய்ய மாட்டார். ஏன்னா அதனால என் கூட ரொம்ப பேர் கேட்டாங்க, என்ன அவர் வந்து ம மது கடிமை அப்படி இப்படின்லாம் பேசினாங்க. என்னோட வந்தப்புறம் அது மாதிரி ஒண்ணுமே இல்லை. நாங்கள் நிறைய தடவை ராகவேந்தர் கோயிலுக்கு போகிறது, அப்புறம் எங்க திருவல்லிக்கேணியில் ராகவேந்தர் கோயிலும், அப்புறம் வெளியூர் ராகவேந்தர் கோயிலும் நிறைய போயிருக்கோம். அதே மாதிரி திருப்பதிக்கு பல முறை வண்டி ஓட்டு பண்ணி எனக்கு போகும்போது குழந்தை மாதிரியே ட்ரீட் பண்ணுவார். ஆனா எனக்கு அவர்கிட்ட ஒரு பிடிச்ச விஷயம் என்னன்னா, இவ்வளவு விஷயம் இருந்தாலும் உள்ளுக்குள்ளே எனக்கு ஏதாவது பண்ணணும் வாழ்க்கையில, என்னுடைய வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் வரணுன்றதுக்கு அப்படிப்பட்ட ஒரு மனிதனை பார்த்து ரொம்ப கஷ்டம். அவ்வளோ எளிமையாக கூட வீட்டு கூட வந்திருக்காரு சொல்ல முடியாது, அவ்வளோ எளிமையானவர். அதுக்கப்புறம் ஒரு நாள் என்ன பண்ணாரு, எனக்கு அவங்க ஒய்ஃப் கிட்ட சொல்லியிருக்காரு, எனக்கு சொல்லலை. இந்த படத்துல நம்ம இவர் எனக்காக ஒரு படம் ஆரம்பிச்சாங்க அவங்க, krishnan வந்தான்ற படம் வந்து என்ன ஒன்று பண்ணலாம் கமர்ஷியலா, இவரும் இவனையும் ஒரு சான்ஸ் கொடுத்து கொண்டு வரோம், அதுல நல்லா பண்ணலாம் ஐடியா பண்ணார். அதுக்குள்ள அந்த படத்துல சில விஷயங்களால வந்து அந்த ஒர்க் பண்ணவங்க எனக்கு சரியான கதாபாத்திரம் கொடுக்கல. ரெண்டு பேரும் அசிஸ்டன்ட் கிட்ட தனபால் என்ன பேரு ஞாபகம் இல்லை, அவங்க எல்லாம் கொடுத்து எல்லாம் பண்ணாரு. அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா இந்த எனக்கு முக்கியமான ஒரு விஷயங்கள்லாம் கேரக்டர்லாம் கொடுக்காம எந்த ஒரு சாதாரண ஒரு சின்ன director கொடுத்தாரு. எனக்கே தெரியாது வருத்தப்பட்டது. அது மாதிரி ரொம்ப கோபமா அவங்க ஒய்ஃப் வந்து சினிமா எக்ஸ்பிரஸ் எழுதிருக்காங்க இந்த மேட்டர்லாம் நடந்து என்ன நடந்தது விஷயம் நான் அந்த படத்துல எனக்கு சின்ன அந்த ரொம்ப சின்ன கேரக்டர் ஆனதுல அடுத்து உடனடியா அப்ப இந்த படங்கள் அவர் வாய்ந்தது. krishnanvandhan படம் எடுக்கும்போது அவருக்கு தேங்காய்க்கு ரொம்ப மனசும் thengai srinivasan க்கு வந்து ரொம்ப ஒரு மன பாதிப்பாகி போச்சு. அந்த நேரத்துல puratchithalaivar mgr தான் என்ன பண்ணாருன்னா உடனடியா ஒரு பணத்தை உதவி பண்ணி அவர் படத்தை கடன்கள்லாம் அடைச்சி நல்லபடியாக காப்பாத்தார். இந்த விஷயம்லாம் எனக்கு எப்படின்னா அவரே நேரடியாக என்கிட்ட நானுங்கெல்லாம் குடும்பத்தோட அப்புறமா கலந்து பெங்களூருக்கு போயிருந்தோம். அதான் கடைசி ஜேர்னி அவருடையது. அதுக்கு முன்னாடி அந்த விஷயம் அவருக்கு வந்து எனக்காக அவர் என்ன பண்ணான்ற விஷயமே எனக்கு தெரியாது. அவர் எனக்காக rajini கிட்ட பேசி ரஜினியுடைய தம்பி கேரக்டர் ஆருதாஸ் கதை, அப்போ ஆருதாஸ் உயிரோடு இருந்த அந்த காலத்துல இருந்தார். அவர்கிட்ட பணம் அட்வான்ஸ் கொடுத்துட்டு rajinikanthுக்கு அஞ்சு லட்சம், அந்த காலத்துல அஞ்சு லட்சம் பெரிய விஷயம், அவர் அட்வான்ஸ் கொடுத்து ரஜினிக்கு அந்த படத்தை ஒத்துக்கிட்டாரு. எல்லாமே நடந்துச்சு. நாங்க போகும்போது என்ன ஆச்சு, ட்ரெயின்ல போய் நல்லா தான் இருந்தார், சாப்பிட்டாங்க பண்ணார். நாங்க ரெடியில நானும் அவருடைய இன்னொரு பொண்ணு, அவங்க அவங்க சிஸ்டர் தான் சொல்லுவேன், அவருடைய ஒய்ஃபு, நாங்கெல்லாம் ஒரு ஷாப் கடைக்கு போயிட்டு பக்கத்துல வந்தோம். அதுக்குள்ள இவருக்கு ஏதோ ஹார்ட் அட்டாக் ஆயிடுச்சு. உடனே அவர் இறந்துட்டார், உடனடியாக இறந்துட்டார். உடனே நாங்கள் அங்கிருந்து வண்டியில் எடுத்து வர வேண்டிய நிலைமை சூழ்நிலை உருவாச்சு. அங்கேருந்து வண்டியில அதை எடுத்து கொண்டு வரும்போது கொண்டு வரும்போது வேன்ல கொண்டு வந்தோம். ஏன்னா நாளைக்கு மறுநாள் அன்னைக்கு ராத்திரி டைம் ஆயிடுச்சு. ஹாஸ்பிட்டல்ல இருந்து எடுத்துன்னு வரும்போது செக் பண்ணாங்க, இது பண்ணுவாங்க இல்லையா. அதுக்கப்புறம் அவருடைய தேங்காசுடைய தலையை வந்து என்னுடைய கால் மேல அந்த பிணமா இருந்தா கூட அவருடைய இதை சரீரம் வந்து கொண்டு வந்தோம். அந்த மாதிரி எனக்கும் அவருக்கும் ஒரு தொடர்பு இருக்கு, ரொம்ப உண்மையான ஒரு தொடர்பு. அதுக்கு வந்த பிறகு இந்த அதுக்கப்புறம் கடைசியா mgr வந்து என்கிட்ட தான் பேசியிருக்காரு. எப்படின்னா அவர் மரணம் அடைஞ்ச பிறகு, thengai srinivasan மறைஞ்ச பிறகு கடைசியா ஒரு வாரத்துக்கு முன்னால வேற எந்த ஃபங்க்ஷனுக்கும் எதுக்கும் கலந்துக்கல. ஏன்னா டாக்டர்லாம் சொல்லிட்டாங்க, நீங்க யாருக்கிட்டையுமே பேசாதீங்க, ரொம்ப உங்களுடைய நிலைமை உடம்புக்கு வந்து ரொம்ப இதுவா இருக்கு அப்படின்னு அவங்க ரொம்ப எச்சரிக்கை கொடுத்தாங்க. அதையும் மீறி எனக்கு தேங்காய் சீனுக்காக srinivasanக்காக தான் வந்தார். வந்துட்டு வெளியில வந்து நான் தான் சொல்றேன், நீங்க வந்து இருக்கணும் பரவாயில்ல, செருப்பு கைட்டு செருப்பு போட்டு கைட்டுட்டு போட்டுட்டு இருந்தார். ஏன் எனக்கு பரவாயில்லையா வாங்கலையா, நானும் சொல்றேன். பக்கத்துல பிஏ உடைய சிஎம் இல்லையா, அவருடைய பிஎம் சார், இல்லை சார் நீங்க செருப்பு போட்டு உள்ள போங்கன்னார். ஆனா இல்லை இல்லை நான் அதுக்குன்னு வந்துட்டு கதைகள் வந்து இது ரொம்ப என்னை கட் என்னை அவருடைய தட்டி பண்ணிட்டு என்கிட்ட சொன்னார், எனக்கு வந்து நன் என்னுடைய உயிர் அவன் தேங்காய் வந்து srinivasan வந்து என்னுடைய உயிர்னு சொல்லிட்டு கல்யாணம் இருந்தார். ஏதோ ஒரு சில பரிசு ஒன்று கொடுத்து அந்த நேரத்தில் கலந்துட்டு என்கிட்ட கேட்டார், எப்படி இந்த விஷயம் நடந்தது, அந்த ஊர்ல போய் உனக்கெல்லாம் எப்படி ஆச்சுன்றதெல்லாம் கொஞ்சம் ஒரு விவரமாகவே கேட்டார். எல்லாம் பண்ணார். அடுத்த அதுக்கு அடுத்த விதம் தான் அவரும் மறைஞ்சிட்டார். இந்த ஒரு பெரிய பிரிவு. அதுக்கப்புறம் ஒரு thengaisrinivasan மறைஞ்ச பிறகு அது ஒரு பெரிய அடி ஆனதாலும் இருந்தாலும் எனக்கு சரி சினிமா இன்னும் எனக்கு இன்னும் பல டெலிவிஷன் நாடகங்கள் கை கொடுத்துருந்து அதில் முக்கியமாக ஏவிஎம் குடும்பத்தை சேர்ந்தவங்க வந்து மீடியா ஆர்ட்ஸ் வச்சுருந்தாங்க பாலாஜி நகரில். அவங்க ஸ்டுடியோலாம் இருக்கும். அவருடைய ப்ரொடக்ஷனை நிறைய பண்ணியிருக்கேன். அதாவது அவங்க வந்து அந்த ஸ்பிக் யூரியாக்கள் சம்மந்தமானது நான் அதில் ஹீரோ ஆக்ட் பண்ணுவேன், ஒரு பொண்ணு ஹீரோயினாக பண்ணுவாங்க. இது மாதிரி படம் பண்ணேன். அவங்களுக்கு ரொம்ப ஃபேமஸ் ஒன்று பண்ணார் அவர். அப்புறமா அதில் வந்து அசோக் குமாருடைய கேமராவும் டைரக்ஷனும் அவர் பண்ணார். ஷார்ட் மாதிரி எய்ட்ஸை பற்றி சம்மந்தமான அதை நான் ஹீரோ ஆக்ட் பண்ணேன். விஜிபி கோல்டன் பீச்சில் ஷூட் பண்ணாங்க. அப்புறம் பியூ சின்னப்பா உடைய கேரக்டரும் நான் நான் அவருடைய இதில் நானும் பியூ சின்னப்பா சேர்ந்து ஒரு ரொம்ப ஓஹோன்னு போச்சு நாடகம். விருதுகள் ஆக்ட் பண்ணியிருக்கேன், ரொம்ப ஃபேமஸ். பல பிளேக்கள் பல விஷயங்கள்லாம் பண்ணியிருந்தாலும் கூட இது ஒரு மாற்றம் அமையும் போது எனக்கு என்னுடைய படிக்கிற ஒரு காலத்துல எனக்கு ஃப்ரெண்டா வந்து சுமித்ரா தம்பிகள் சுதர்சன் சுரேஷ் ரெண்டு பேரும். அவங்க எப்படின்னா அவ்வளவு அன்பானவங்க. ஃப்ரெண்டுன்னா அப்படிப்பட்ட ஃப்ரெண்ட்ஸுங்க. அவனுடைய ரொம்ப நெருங்கிய ஃப்ரெண்டு யார் இன்னொருத்தனா, இவங்கெல்லாம் எப்படி எனக்கு அறிமுகமானா, நாங்கள் அது ஒரு ஹை ஸ்கூலில் படிச்சுட்டு இருக்கும்போது எனக்கு பழக்கம். அதில் director சங்கரும் ஒருத்தர். director shankar பல முறை நான் சைக்கிள் என்னுடைய ஃப்ரெண்டில் உட்காந்துருப்பாரு. சுரேஷ் சுதர்சன் அவங்களுக்கு ஒரு சைக்கிள் இருக்குது. அவங்க நல்ல வசதியான, ஏன்னா சுமித்ரா வந்து டாப்ல இருந்தாங்க அப்போ. நடிகை சுமித்ரானா எல்லாருக்கும் தெரியும், மலையாளத்தில் நிறைய படம் பண்ணிருக்காங்க, தமிழில் கூட அவங்க sivajiganesan படங்கள் நிறைய பண்ணிருக்காங்க. ரொம்ப ஃபேமஸ் ஆக்டர்ஸ். அந்த மாதிரி ரொம்ப அன்பா எங்ககிட்ட ரெண்டு பேரும் வாப்பா தம்பி அப்படின்னு பேசிட்டு அந்த எல்லாம் இருப்பாங்க. அவ்வளோ நல்லா இணைஞ்சவங்க. அவங்க நண்பர்களாக இருந்து கடைசியில் கல்யாணம் சங் director shankar கல்யாணத்துக்கு நான் போயிருந்தேன். கல்யாணத்துக்கு அவருடைய கல்யாணத்துக்கு அழைப்பு இருந்தது, அழைப்பு கொடுத்தாரு, நான் போயிருந்தேன். போயிட்டு கிளம்பும் அப்போ இவங்க வரல, சுதர்சனும் சுரேஷும் வரல. ஏன்பா இவங்க ரெண்டு அவங்க தம்பி கிட்ட பேசினார். அவங்க தம்பி வந்து எங்கிட்ட shankar director சங்கருடைய தம்பி, என்ன நான் நான் போனேன் வீட்டுக்கு, எவ்வளோ கூப்பிட்டு பார்த்தா அவ்வளோ வரல, உங்களுக்கு கொடுத்த மாதிரி தான் உங்களும் கொடுத்தா நீங்கள் வந்தீங்களே என்னாரு. ஃப்ரெண்டில் அவங்க ஃப்ரெண்டாக இருக்கும்போது நான் சொன்னேன்ப்பா, நானும் சுரேஷும் அவங்க ரெண்டு பேரும் எல்லாம் ஒன்று தானா, அவங்க நினைப்புதான் நண்பர், அவனே இல்லை வீட்டுக்கு போகணும், director சங்கரன் தான் என்னப்பா அவர் போய் கூப்பிட்டு அவங்க பண்ணிடணும் அப்படின்னாரு. அப்படி அதுலேருந்து அவங்க, ஆனால் என்னுடைய கல்யாணத்தில் அவருடைய கல்யாணம் ஃபர்ஸ்ட் ஆல்பத்தில் என் பிக்சர் தான் இருக்குதுன்னு போட்டோ பார்த்தேன்னு இவன் ஸ்ரீகாந்த்னு ரொம்ப ஃப்ரெண்ட், அவன் ஸ்ரீ ஸ்ரீபிரியாவுடைய தம்பி, அவர் இவர் கே மாசனத்தில் ஹீரோ ஆக்ட் பண்ணிருக்கார். அவருடைய உன் படமா இதில் வந்து பிரேமா அப்படி இப்படின்னு ரொம்ப இதுவாக சொல்றார். அந்த மாதிரி இருந்தது எல்லாம். சரி shankar இருக்கார் இல்லையா, அவர் வந்து எப்படியும் அவன் ரொம்ப ஃப்ரெண்டாக இருக்கான், அவன் இப்போ கல்யாணம் பண்ணி போயிட்டு வந்தோமே அந்த மாதிரி நான் நினச்சிட்டு இருந்தேன். அதுக்கு பிறகு shankar கிருஷ்ணன் பண்ண அவர் பழகிற விதமே வேற மாதிரி இருந்தது. அவன் director வாங்கின உடனே ஒரு டாப் லெவலில் போடுறாரு. அப்புறம் என்ன பண்ணி அமெரிக்காவுக்கு போறியா, என்னை ரொம்ப வாட்ச் இது பண்ணாரு, எல்லாம் பண்ணார். அப்புறம் வந்து அப்புறம் இந்தியன் படத்துல ஒரு முக்கிய ஒரு கதாபாத்திரம் உனக்கு கொடுத்தாரு. அதாவது அதில் வந்து கவுண்டமணி வந்து அதுல வந்து கவுண்டமிக்கும் எனக்கும் கமலுக்கும் ஒரு காம்பினேஷன் மாதிரி. நான் வந்து ஒரு பாஸ்போர்ட் அதிகாரி, ஒரு செக்ரட்டரி இதில் நம்ம சாஸ்திரி பவன்ல அந்த ஆபீசரு அவங்க கிட்ட வந்து எப்படி இது ஒரு க ஒரு லோக்கல் சில விஷயங்களால சென்சர்ல அதுக்கு எடுத்துட்டாங்க. அந்த கேரக்டரே ஃபுல்லா போயிடுச்சு அந்த இந்தியன் ஃபர்ஸ்ட் இந்தியன்ல. அதுல எனக்கு அதுவும் ஒரு ஒன்று பண்ண முடியாது. அந்த சமயத்துல எனக்கு shankar வந்து எனக்கு பழக்கமானது ஒரு விஷயம் அப்படின்னா, அந்த சுமித்ராவுடைய பிரதர் இருந்தா கூட அந்த கேரக்டர்ல ஒரு முக்கியமான ஒரு கேரக்டர் நடிக்க வேண்டிய நடிப்பு எனக்கு இருந்தது. இப்போ ஒரு shankar ரொம்ப ஆசை நடிக்கணும், ஏதாவது ஏதோ அசிஸ்டன்ட் அந்த சின்ன சின்ன பண்ணியிருந்தார் ஒழிய director சங்கருக்கே ஒரு நடிக்கணும்னு ஆசை. அந்த சமயத்துல தான் என்னுடைய கேரக்டர் நீ பண்ணுப்பா, ஏன்னா நான் நிறைய பண்ணிட்டு இருக்கிறேன் அவங்க நீ பண்ணுன்னு கொடுத்தாரு. அப்படிப்பட்டவங்க அப்படியே ஒரு அதாவது இவங்க கொஞ்சம் அதை தான் சொல்றது, வளர்ந்த பிறகு நம்ம அந்த நண்பர்களை மறக்கக்கூடாது. அதுக்கு அவர் ஒரு shankar, டாக்டர் சங்கரும் ஒரு உதாரணம். இவங்கெல்லாம் வந்து இது வாழ்க்கையில வந்து இவங்கெல்லாம் வந்து என்னன்னா பதவி வரும்போது பணிவு வர வேண்டும், அதுதான் முக்கியமான விஷயம். இப்படி எனக்கு ஒரு இடங்களுக்கு இல்லாம ஒரு இடம் போய் எல்லா இடத்துங்களையும் இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் வந்துகிட்டே இருந்தது. எப்படியாவது முன்னேறத்துக்கு ஒரு தடைகள், அந்த தடையை தான் எப்படி அதுல இருந்து மீள போறேன் அப்படின்ற ஒரு சூழ்நிலை வாய்ப்புச்சு. அதுக்கப்புறம் அதான் அந்த அதுக்கப்புறம் இந்த இந்த தர்மத்தை அண்ணா அம்மா பகவானுடைய இயக்கத்தை பற்றி கண்டுபிடிச்சி அதை கொஞ்சம் சில விஷயங்கள் உடனே முதல் வருடம் போக முடியல. அப்புறம் அடுத்த வருஷத்துல கண்டுபிடிச்ச பிறகு உடனே தீர்வாச்சு. நைன்டீன் நைன்டி ஃபோர் ஏப்ரல் நினைக்கிறேன், ஏப்ரல் மே ஏப்ரல் அந்த நேரத்தில் எனக்கு கம்ப்ளீட்டாக மாறிடுச்சு. ஆனால் இவர் தாமுன்றவர் மட்டும் ரொம்ப அவருக்கு இதில் சினிமாவில் இருந்து அவருக்கு நல்ல அவருக்குன்னு ஒரு தகுதி கொண்டு வந்த நேரத்தில் அவருக்கு வந்து சினிமா துறை அவ்வளவா விருப்பம் இல்லாத போயிட்டார் அவருடைய வேலைமை. அது ரெண்டு பேரும் புரிஞ்சிட்டோம். அவர் நேராக அவருடைய ட்ராக் வேற, நம்ம வந்து அப்துல் கலாம் அது மாதிரி அவர் போயிட்டார் damu அவருங்க. நான் வந்து மிமிக்ரி பண்றது சும்மா சும்மா என்ன பண்ணுவார். அப்புறம் ஸ்கூல்ஸ் அந்த மாதிரி ப்ரோக்ராம் பண்ண ஆரம்பிச்சார். நான் வந்து என்ன பண்ணிட்டேன், கம்ப்ளீட்டாக உடனடியாக அமெரிக்காவுக்கு வந்துட்டு அதுக்கு பிறகு பகவான் தான் என்னுடைய மனம் நைன்டீன் நைன்டி ஃபோரில் ஃபுல்லாக என்னை மாற்றிட்டார். நான் வந்து இந்த சினிமா துறையில் அது கூட நான் எப்படி வந்தேன்னா, அந்த ஏவிஎம்முடைய ஸ்பீக் ஓரங்களில் பண்ணக்கூடிய டப்பிங் நான் பண்ண வேண்டியது. அது சொன்ன மறுநாள் காலைல ஃப்ளைட்டில் ஏறணும் அப்படின்னா நான் ரொம்ப என்ன கவலைப்படாதுன்னு சொல்லிட்டு எனக்காக யா வேறு யாரோ அரேஞ்ச் பண்ணி அந்த டப்பிங் கூட பாதியிலே நான் போக வேண்டிய ஒரு எனக்காக வேறு யாரோ அரேஞ்ச் பண்ணி இப்படி பண்ணாங்க. அதனால் இதை வந்து திருப்புமுனை கொடுத்தது வந்து அம்மா பகவான். அம்மா பகவான் வந்து என்னுடைய வாழ்க்கையில வந்து அவங்க நிறைய பேர் பண்ணியிருக்காங்க, மாற்றம் கொடுத்துருக்காங்க. இப்போ ரீசெண்டாக எப்போ ஞாபகம் இல்லை, ரொம்ப ஃபேமஸ் இந்த அம்மா தமிழ் படத்தில் ரொம்ப ஃபேமஸ். அவங்க படம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச திருச்சிற்றம்பலம் ஒரு படம். அதில் வந்து அவங்க நடிப்புக்கு சொல்லவே முடியாது, அவ்வளோ எல்லாம் அழகாக இருப்பாங்க. ரெண்டாவது நடிப்பில் ரொம்ப சிறந்த நடிப்பு. அவங்க மேலே ஒரு பெரிய ஒரு எனக்கு ஒரு ஒரு அதை எப்படி சொல்றது, அது ஒரு இயற்கையாக ஒரு சகோதரி மாதிரி ஒரு மாதிரி ஒரு எனக்குள்ள ஒரு ஆர்வம் வந்தது அவங்க மேலே. அப்படியே இருக்கும்போது அவங்க வெளியில சொல்றாங்க, அவங்க அம்மா பகவானுடைய அவங்க பக்தர்கள் தெரியாது, என் பிரெயினை பகவான் வந்து ஷிஃப்ட் பண்ணிட்டான்னு பப்ளிக்ல சொன்னாங்க. அடாடாடா, இது நம்ம முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ஷிஃப்ட் பண்ண, அவங்க இப்போ ஷிஃப்ட் பண்ணி ஹாப்பின்றாங்க, அப்போ அவரு ஷிஃப்ட் தான் அப்படின்னு. அதே மாதிரி ஒரு பையன், ஒரு சின்ன பசங்க, சின்ன பையன்ல இருந்தே வளர்ந்து அவனுக்கு பதினெட்டு வயசுலயே அவன் வேர்ல்டு நம்பர் ஒன் சாம்பியன். அவர் பேர் பெக்லன் தான் பேரு. அவர் வந்து வேர்ல்டு சாம்பியனை கார்ல்சன் வந்து வின் பண்ணார். அவருக்கு எப்படி இருந்தா அவங்க அவங்க கூட கழுத்துல பார்த்தீங்கன்னா ஒரு செயின் வச்சிருப்பேன், எப்பவுமே போட்டிருப்பேன் நான். அதே மாதிரி அவங்க கிட்டையும் இருக்கு. அவனும் ஒரு பேட்டியில கொடுக்குறான். அவருக்கு பிரெயின் ஃபிட் பண்ணி குழந்தையிலேருந்தே அவன் தாத்தா பாட்டின்னா கொடுவான். அவங்க சிஸ்டர் நம்பர் ஒன் சாம்பியன் இந்தியாவில் செஸ்ல. அவங்களுக்கு இந்த மாதிரி பிரெயின் செயின் எப்படி பண்றது, எப்படி இதெல்லாம் மாற்றம் அப்படின்னா எல்லாமே அவருடைய ஒரு கிருபையும் அதனால முடிஞ்சது. இந்திய வரைக்கும் எனக்கு அறுபத்தாறு வயசு ஆகுது. அதான் நல்லபடியாக இன்னும் எனக்கு இன்னொரு ஒரு ரவுண்டு போய் இன்னும் நாடகங்கள் சினிமாக்கள் அதெல்லாம் பண்ணலான்னு ஒரு ஆர்வம் இருக்கு. இப்போ பாடல்கள் நல்லபடியாக பாப்புலராக பண்ணிட்டு இருக்கேன். யூடியூப்ல நிறைய பாடல்கள் பார்த்தா இன்ட்ரெஸ்ட்னா எல்லாம் தெரியும். அந்த பேர் குமார் என்ற பிரேம்குமார் என்ற பேர் அடியோட இப்போ முடிஞ்சு போச்சு. நன்றி, உங்களுக்கெல்லாம் ரொம்ப நன்றி.